ஊறுகா தின்னுதான் பாத்தியே ஏ ஏ ஏ. அப்பத்தா ஊறுகா, அப்பத்தா ஊறுகா தின்னுதான் பாத்தியே, தின்னுதான் பாத்தியே ஆ ஆ ஆ. பூண்டுதான் ஊறுகா நக்கிதான் பாத்தியா பாத்தியா? நான் பார்த்தேன், ஏ பார்த்தேன். நக்கிதான் பாத்தியா, நக்கிதான் பாத்தியா, நக்கிதான் பாத்தியா, நக்கிதான் பாத்தியா? நல்லாதான் இருந்துச்சா? சொல்லு சொல்லு சொல்லு. நக்கிதான் பாத்தியா, நக்கிதான் பாத்தியா? சொல்லு, நீதான் சொல்லு. பூண்டு ஊறுகா, மாங்காய் ஊறுகா, மாங்காய் ஊறுகா, மாங்காய் ஊறுகா தின்னுதான் பாத்தியா? ஆ, ஆ, ஆ. சோத்துக்கு தொட்டுக்கிட்டியா? தயிர் சோறுக்கு தொட்டுக்கிட்டியா? ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. எப்படி இருந்துச்சு? நக்கி நக்கி பாத்தியா? ஆ, ஆ. நக்கிதான் பாத்தியா, நக்கிதான் பாத்தியா? எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு? சொல்லு நீ, எப்படி இருந்துச்சு?
அது சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சா? சூப்பரா இருந்துச்சா? சொல்லு, நீதான் சொல்ல சொல்ல.
சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா.
ஆ குக்கு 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 குக்கு. தயிர் சோறுக்கு நல்லாதான் இருந்துச்சே. ஆ, ஆ, ஆ. ஆ ஆ அப்படித்தான். ஆ ஆ ஆ ஆ. காரமா இருந்துச்சா? புளிப்பா இருந்துச்சா? இனிப்பா தான் இருந்துச்சா? ஆ ஆ ஆ ஆ. எப்பதான் இருந்துச்சு?
நான் நல்லா இருந்துச்சு.
எப்பதான் இருந்துச்சா? அண்ணனை பாத்தியா?
நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஊறுகாய் கொடுத்தியா?
உயிரை பிடிச்சிட்டேன்.
ஊறுகாய் கொடுத்துட்டு என்னதான் சொன்ன? க க க.
நல்லா தான் இருந்துச்சு, தரமா தூக்கலா இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
ஏன் வேணா நக்கானா?
சாரி.
பூண்டு பூண்டு ஊறுகாய் நக்கானா? எலுமிச்சை ஊறுகாய் நக்கானா? மாங்காய் ஊறுகாய் நக்கிதான் பார்த்தானா?
எல்லாத்தையும் கலந்து தான் நக்கி நான் பார்த்தோம்.
கலவை ஊறுகாவா ஆயிடுச்சா? எல்லா ஊறுகாய் விரட்டி தின்னு பின்னாடி வந்துடுச்சா?
இப்பதான் வந்துருச்சு.
எப்படி வந்துச்சு?
எப்படி வந்துச்சு?
அப்படிதான் வந்துச்சு.
ஆமா,
காட்டு பக்கம் ஒதுங்குனியா?
காட்டு பக்கம் ஒதுங்க தண்ணி இல்லாம.
மா- மாவிலைய கட்டிட்டா? மாவிலைய கட்டிட்டு போனியா?
ஆமா.
ஆமா, மா, மா, மா. மா, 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 க, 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 ப, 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 பு, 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 மங்க, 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 ஆ, ஆ, ஆ. அப்பத்தா ஊறுகா.
சூப்பரா இருக்கும் தான்.
எல்லாரும் வாங்குங்க.
வாங்கி இதெல்லாம் சாப்பிடுங்க.
இப்படி நக்கிட்டு குமானு குண்டி குண்டி அடி அடி பாடுங்க. ஆ, ஆ, ஆ.